Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை டி நகரில் லலிதா ஜுவல்லரிக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகுது. அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா குமரன் சில்க்ஸ் இருக்குது. குமரன் சில்க்ஸ்க்கு அப்படியே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப் இருக்குது. இந்த ஷாப்பில் எக்கச்சக்கமான பேக் கலெக்ஷன்ஸ் அழகழகான டிசைனில் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுலாம் சிலிக்கானில் வரக்கூடிய பேக் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்டைலிஷான பேக் வேணும் அப்படின்னா இந்த ஷாப்பை தாராளமாக விசிட் பண்ணலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க பேக்லாம் வெறும் 250 ருபீஸில் வரக்கூடிய பேகு. யாருக்காவது பர்த்டே கிஃப்டெல்லாம் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்டைலிஷான பேக்கெல்லாம் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஷாப் வந்து ஒரு பெஸ்ட்டு ஷாப்பு. இந்த மாதிரி கம்மி ப்ரைஸ்லேயே வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. ஒன்று ஒன்றும் பார்க்க பார்க்க எதை எதை விடுறதுன்னே தெரியல, அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். 250 ருபீஸ் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பேக் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஷாப்லலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஷாப்பில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இதில் பாருங்கள், நீங்கள் லாங்காக வந்து ஹேண்ட்பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் தனியாக செயின் கொடுத்துட்றாங்க. அதை அட்டாச் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்களே அட்டாச் பண்ணி தருவாங்க. அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து லாங் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். குட்டியாக க்யூட்டான பேக் நிறைய வச்சுருக்காங்க. இதே மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பர்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் 200, 150 அந்த ப்ரைஸில் இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்களோட ஷாப்பில் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள், ஒன்று ஒன்று எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குன்னு. நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்க ஷாப்பில் இருக்குது. ஒரு சின்ன கடை தான், ஆனால் இவங்கள்ட்ட ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இது மட்டும் கிடையாது, பர்ஸ்லேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. 100 ருபீஸ்லேருந்தே பர்ஸ் வச்சுருக்காங்க. மணி பர்ஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அல்டிமேட் கலெக்ஷன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது மட்டும் கிடையாது, அடுத்து இவங்க ஒரு பேக்கில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஒரு பெரிய பேக்கில். அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் காமிச்சாங்க. அடுத்தடுத்து வீடியோவில் அதை அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக டச் பண்ணாலே அந்த லைட் எரியும். அதுக்கு வேண்டிதான் இது 250. அந்த லைட் இல்லாததும் இருக்குது. லைட் இல்லாதது பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ்லேயும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. 150, 200 ப்ரைஸில் வரக்கூடியது. ஹேண்ட்பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வந்து பர்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட நிறைய வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பர்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா 150, 200 அந்த மாதிரி ப்ரைஸில் வரக்கூடியது. இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்து. இவங்கள்ட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய பெரிய ஷாப்புகளில் பார்க்க மாதிரி உள்ள கலெக்ஷன்ஸ் தான் இவங்கள்ட்ட இருக்குது.
இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ரிச்சாக தெரியுதுன்னு, ரொம்ப நல்லா இருந்து. இதெல்லாம் 300, 250, 300 அந்த ப்ரைஸில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இதுலேயுமே 2-3 கலர் வச்சுருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஷாப்பில் தான் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. டி நகர் போகிறீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஷாப்பை கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஏகப்பட்ட டிசைன்ஸ், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். இன்னொன்று என்ன அப்படின்னா இவங்கள்ட்ட வந்து தரமான குவாலிட்டியில் அழகாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பேக்லாம் வெறும் 300 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்களான்னா என்னாலே நம்ப முடியல. வெறும் 300 ருபீஸ் தான், நம்ப முடியாத ஒரு விலையில இவங்க கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பர்ஸ் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா ஹேண்ட்பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது உள்ளே வந்து செயின் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் மாட்டிக்கலாம். ரொம்ப அழகழகாக இருக்குது. இந்த பேக் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்து. இதெல்லாமே 250, 300 அந்த ப்ரைஸில் வரக்கூடியது தான். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பெரிய பெரிய ஷாப்பில் போனீங்க அப்படின்னா 500க்கு கம்மியாக எங்கேயுமே கிடைக்காது. மறக்காமல் இந்த ஷாப்பை போய் டி நகரில் விசிட் பண்ணி பாருங்கள். பாய்.